மதுரையில் பூனை கடித்ததால் அரசு மருத்துவமனையில் தனியாக வைத்து சிகிச்சை வழங்கப்பட்டு வந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு அனைவரையும் கலங்கச் செய்துள்ளது. பூனை கடித்ததை அலட்சியமாக விட்டதால் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இளைஞர் பட்ட அவஸ்தைகளை விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
குட்டி பூனை ஒன்று கடிச்சிருச்சு. அதையும் பெருசாக கண்டுக்கிறாம ஒரு சின்ன டிடி இன்ஜெக்ஷன் போட்டு மட்டும் விட்டுட்டியான்.
நோயுடைய அறிகுறி வந்துவிட்ட பிறகு தடுப்பூசி போடுவோம், சிகிச்சை செய்வோம் என்றால் ஒன்றுமே பண்ண முடியாது.
கடந்த மாதம் வெறிநாய் கடித்து ரேபிஸ் நோய்க்காக கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வடமாநில தொழிலாளி ஜன்னல் கண்ணாடியை உடைத்து கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த சம்பவமே இன்னும் பலரது நெஞ்சை விட்டு நீங்காத நிலையில் தற்போது அதே போன்றதொரு உறைய வைக்கும் சம்பவம் மதுரையில் அரங்கேறியுள்ளது. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் உள்ள காமராஜர் நகரில் மருது பாண்டியர் தெருவை சேர்ந்த ஆனந்தன் விஜயலட்சுமி தம்பதிக்கு இரு மகன்கள் ஒரு மகள் உள்ளனர். இவர்களில் மூத்த மகனான பாலமுருகன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு குடும்பத்தின் பொருளாதார தேவைக்காக பல்வேறு வேலைகளுக்கு சென்று சம்பாதித்து குடும்பத்திற்கு உதவி வந்துள்ளார். இவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வீட்டு மாடியில் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென இரண்டு பூனைகள் சண்டையிட்டபடி வந்து பாலமுருகன் மீது விழுந்துள்ளது. இதனால் பாலமுருகன் பதற்றத்தில் எழுந்தபோது பூனை எதிர்பாராத விதமாக பாலமுருகனின் தொடையில் கடித்துள்ளது. இதில் சிறிய காயம் ஏற்பட்டதால் காயங்களுக்கான டிடி ஊசியை மட்டும் செலுத்திவிட்டு இயல்பாக பணிக்கு சென்று வந்துள்ளார் பாலமுருகன். இந்நிலையில் கடந்த வாரம் பாலமுருகன் பெற்றோரிடம் அடிக்கடி தலைவலி வருவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து பாலமுருகனை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அவரது உடல்நிலையை பரிசோதித்த மருத்துவர்கள் ரேபிஸ் நோய் சிகிச்சை பிரிவில் அனுமதித்துள்ளனர். அப்போது பாலமுருகன் கூச்சலிட்டபடி அறையிலிருந்து வெளியேற முயன்றுள்ளார். இதனையடுத்து ரேபிஸால் பாதிக்கப்பட்ட பாலமுருகனை அங்குள்ள தனி அறையில் வைத்துள்ளனர். அங்கு இரவு முழுவதும் காயத்தால் ஏற்பட்ட வலியாலும் மன உளைச்சலாலும் புலம்பியபடி அங்கும் இங்கும் ஓடியபடி இருந்த பாலமுருகன் அதிகாலையில் அறையில் இருந்த போர்வையால் மேலே இருந்த கம்பியில் கட்டி தொங்கியபடி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனையடுத்து மருத்துவமனை செவிலியர்கள் அறைக்கு சென்று பார்த்தபோது பாலமுருகனின் உடலை பார்த்து அதிர்ச்சி அடைந்து காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். பின்னர் அங்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வு அறைக்கு அனுப்பி வைத்தனர். அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த போது ரேபிஸ் நோய் இருப்பதாக பாலமுருகனிடம் கூறியதால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அவரது சகோதரர் தெரிவித்துள்ளார்.
அண்ணனுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பூனை ஒன்று கடிச்சிருச்சு. குட்டி பூனை குட்டி பூனை ஒன்று கடிச்சிருச்சு.
அதையும் பெருசாக கண்டுக்கிறாம ஒரு சின்ன டிடி இன்ஜெக்ஷன் போட்டு மட்டும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கழுத்து வலிக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனோம். அதுக்கப்புறம் வடமலையான்லேருந்து ரேபிஸ் மாதிரி இருக்குது, நீங்கள் ஜிஹெச்சுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே வச்சு பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போய் ஒரு இதில் சேர்த்துட்டாங்க. அங்கே வலி தாங்க முடியாமல் சூசைட் பண்ணிட்டேன்.
இது எத்தனை மாசம் இருக்கும் போன கடிச்சு?
ஒரு மூணு மாதம் இருக்கும். வீட்டில் வளர்க்குற பூனை, நம்ம வீட்டில் இருக்கிற பூனை இல்லை, வெளியே யாரோ வளர்க்குற பூனை. ஒரு குட்டி வந்து மாட்டிக்கிடுச்சு வீட்டில். அது வெளியே பத்தி விட போனப்போ கடிச்சிருச்சு. தண்ணி குடிக்கிறப்ப பயந்தேன். அப்புறம் காற்று ஓங்கி ஃபோர்ஸாக கொஞ்சம் அடிச்சிச்சுன்னா மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு.
இந்நிலையில் பூனைக்கடி தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கால்நடைத்துறை மதுரை மண்டல இணை இயக்குநர் முருகன், பூனை கடித்தால் அலட்சியமாக இருக்காமல் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்றும், பூனைகள் வளர்க்கக்கூடியவர்கள் அதற்கான தடுப்பூசிகளை சரியாக செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். வீட்டு விலங்குகளை பராமரிப்பதற்கேற்ற தடுப்பூசிகள் அரசு கால்நடை மருத்துவமனைகளில் கிடைப்பதாகவும் கூறியுள்ளார்.
நாய்க்கடியோ பூனைக்கடியோ இருந்ததுன்னா உடனே அவங்க மருத்துவரை அணுகி அந்த கை கடிபட்ட இடத்துல அது முறையாக கழுவி அதுக்குள்ளே சில வைத்தியங்கள்லாம் இருக்குது, அதை முதலுதவி சிகிச்சை செய்து அதுக்குள்ளேயே தடுப்பூசி போட்டுக்கொண்டு அதுக்குள்ள இம் இம்முனோகுளோபின் ஒன்று சொல்லுவாங்க, அதையும் முறையாக போட்டுக்கொண்டால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதி, கேரண்டி கொடுக்கலாம்.
அப்படி செயலாட்டினா உங்களுக்கும் பூனை கடிச்சா ரேபிஸ் மாதிரி வருமா சார்?
ஆமாம், செய்யலை. பூனை கடித்தாலும் அதை உதாசீனமாக நாய் கடிக்கல பூனை தானே கடிச்சின்னு விட்டோம்னா வெறிநோய் தடுப்பதனுடைய அறிகுறிகள் மனிதர்களுக்கு வரக்கூடும்.
ஒரு சிறிய காயம்தானே என சாதாரணமாக விட்டது பின்னால் எந்த அளவிற்கான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த நிகழ்வே ஓர் உதாரணம். நாய்க்கடிதானே, பூனைக்கடிதானே, எலிக்கடிதானே என அலட்சியமாக இல்லாமல் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளை அணுகினாலே எந்த பிரச்சனையும் இல்லை என்பதே பலரது எண்ணமாக உள்ளது.
குட்டி பூனை ஒன்று கடிச்சிருச்சு. அதையும் பெருசாக கண்டுக்கிறாம ஒரு சின்ன டிடி இன்ஜெக்ஷன் போட்டு மட்டும் விட்டுட்டேன்.
நோயுடைய அறிகுறி வந்துவிட்ட பிறகு தடுப்பூசி போடுவோம், சிகிச்சை செய்வோம் என்றால் ஒன்றுமே பண்ண முடியாது.